இந்த திருநாளுக்காக தான் நாங்கள் காத்திருந்தோம். இந்த ஊரில் ஒரு வாரத்துக்கு சமையலே கிடையாது. ஆமாங்க, தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் பக்கத்தில் இருக்கிற அணையாபுரம் நல்லூருக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். இங்கே ஒரு சர்ச்சில் தான் இந்த ஃபங்க்ஷன் நடக்குதுங்க. கறி விருந்துனா சும்மா முரட்டுத்தனமான கறி விருந்து. அவ்வளோ பெரிய டவ்வியும் அவ்வளோ பெரிய அண்டாவும் நான் பார்த்ததே இல்லை. மிக சிறப்பாக பக்கத்தில் இருக்கிற வில்லேஜில் இருந்து எல்லாருமே கிளம்பி வராங்க. எல்லாருக்குமே பாகுபாடு இல்லாமல் இந்த கறி விருந்தை வந்து பண்ணிட்டு இருக்காங்க அணையாபுரம் நல்லூருங்க. இந்த கோவிலோட திருவிழா பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் ஒன்று வந்து வருதுங்க. நவம்பர் ஒன் மிஸ் பண்ணாமல் வந்துருங்க. இந்த ஊருக்கு போகிறதுக்கு எப்படி வாய்ப்பு கிடைச்சதுன்னா, என்னோட நெருங்கிய நண்பரோட பூர்வீக ஊருங்க. அங்கே இருக்கிற மக்களும் மண்ணும் எனக்கு வந்து ஏற்கனவே பழக்கப்பட்ட இடமா இருந்தது. அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. நீங்கள் தூத்துக்குடி மாவட்டத்தில் எங்கே இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஊர் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி, நவம்பர் ஒன்று மிஸ் பண்ணாமல் இந்த கறி விருந்தில் வந்து நீங்கள் வந்து கலந்துக்கங்க. அவ்வளோ சூப்பரான கறி விருந்துங்க. எந்த ஒரு பாகுபாடு இல்லாமல் எந்த ஒரு மத